Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது ஒரு Iftar snack. Evening வந்து நம்ம இஃப்தார் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். நார்மல் டேஸில் வந்து இது வந்து breakfast ஆகவும் dinner ஆகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சிக்கன் ஃபில் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஒரு வித்தியாசமான பீஸா டைப் மாதிரியே இருக்கும். அடுக்கடுக்காக நம்ம லேயர் லேயராக பண்ணுறதால இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் பீஸ், அதாவது முள் இல்லாத சிக்கன் பிரெஸ்ட் பீஸை எடுத்து கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும், கொஞ்சம் மிளகு, முழு மிளகும், ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா நல்லா வெந்துடும். அதோட முட்டையும் சேர்த்து வேக வைக்கணும். முட்டை வந்து ஒரு மூணு முட்டையும் சேர்த்துட்டு நான் வேக போட்டு எடுத்துக்கிறேன். அது வந்து ஒரு கொதி விட்டு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும், முட்டை நல்லா வெந்துடும். இதுக்கு வந்து டாட்டியா ஷீட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து மைதா சப்பாத்தி கூட செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் கிடைக்கக்கூடிய டாட்டியா ஷீட் வந்து கிடைக்கும், அதை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஃப்ளார் டாட்டியாங்கிறது. இது வந்து இந்த டாட்டியா ஷீட் வந்து ரெடிமேடாக கிடைக்கிறதால இதை யூஸ் பண்ணி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதால நான் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த பேனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்பை வந்து கரெக்டாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பேனில் தான் வைக்க போகிறேன். அதனால் இந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் வந்து மொத்தம் ஆறு ஷீட்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சிக்கனாக நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து அந்த சூப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அந்த சிக்கன் பீஸை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாலு பீஸ் மட்டும் அதில் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து சிக்கன் மாஞ்சோ சூப்புக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக சின்ன சின்ன இதில் இதெல்லாம் இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை வைங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். அதாண்டி நல்லா இந்த மாதிரி நல்லா பளபள நல்லா ஆகிறதாண்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும், அந்தாண்டி நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும், சிக்கன் மசாலா சேர்த்தா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்கிறதால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பிச்சு வச்சிருக்கிற அந்த சிக்கன் பீசஸையும் இதோட சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போடுற அளவுக்கு அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து கலந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாலே போதும். உப்பு மட்டும் நீங்கள் இதுக்கு தேவைக்கு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் தூவி விட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு இறக்கி ஆற வச்சிருங்க.
இப்போ நம்மளுடைய சிக்கன் ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிருச்சு. அதை எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கொஞ்சம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது முட்டையும் பாலும் நல்லா கலக்கிற அளவுக்கு பீட் பண்ணாலே போதும். ரொம்ப ஃப்ளஃபி ஆகணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் கலந்து வச்சா மட்டுமே போதும். இப்போ இதை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து முட்டை கலவை ரெடி, சிக்கன் ரெடி, முட்டையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம், வேக வச்ச முட்டையும். இப்போ நம்மளுடைய டார்ட்டிலா ஷீட்டும் ரெடி. இப்போ ஒரு அடுப்பு பற்ற வைக்காம ஒரு பேனில் வந்து ஆயில் மட்டும் முதல்ல அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம ஷீட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வச்சா போதும். இப்போ வந்து ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த முட்டை கலவையில் வந்து இந்த டாட்டியா ஷீட்டை வந்து ஒரு டிப் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அந்த முட்டை கலவை வந்து கோட் ஆகிற அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேனில் வந்து ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லேயருக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சீட்டை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் மசாலா இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆறு லேயர் போடுறதால ரொம்பையும்லாம் நம்ம சிக்கன் வந்து ஃபில் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி லைட் லைட்டாக தூவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து முட்டையை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு இது ஃபர்ஸ்ட் லேயர் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் லேயர் வந்து திரும்ப இதே மாதிரி டாட்டியா ஷீட்டை வந்து முட்டை கலவையில் துவச்சிட்டு திரும்ப நம்ம சிக்கன் மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு உங்களுக்கு முட்டை வைக்கணும்னா வைக்கலாம், இல்லைன்னா வைக்காமலேயும் செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டு திரும்ப இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற அத்தனை ஷீட்டையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஷீட்டை எடுத்து நம்ம அந்த முட்டை கலவையில் வந்து தோச்சி எடுத்து வச்சுட்டு ஃபைனலி இருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே போட்டுட்டு முட்டையும் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த முட்டை கலவையில் வந்து லாஸ்ட்டாக ஒரு லேயர் ஷீட்டையும் போட்டு கவர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கத்தியால் இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அதாவது மிச்சம் மீதி உள்ள இந்த முட்டை பால் கலவையும் இதோட மேலே ஊற்றும் போது உள்ளெல்லாம் கொஞ்சம் உள்ளே இறங்கி அப்போ தான் சாஃப்டாக வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் முட்டையும் பாலும் கலந்து இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேனை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பேனையும் வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பராக நம்மளுக்கு மேலே ஒட்டாமல் வந்தாலும் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு பேனில் வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு பேஸ் வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுன்னா சூப்பரான நம்மளோட நம்மளுடைய இந்த சிக்கன் ஃபில்லிங் டிஷ் வந்து சூப்பராக Iftar snack வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.